நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு தற்பொழுது நடிகர் கருணாஸ் ஆதரவு தெரிவித்திருப்பது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உண்டாக்கியுள்ளது. இவர் சாதி வெறியராக இருக்கும் பட்சத்தில் தற்பொழுது எப்படி சீமானுக்கு ஆதரவு தெரிவித்தார் என்று பலரும் கேள்விகளையும் தற்பொழுது கேட்டு வருகின்றனர். ஐம்பது ஆண்டு காலமாக திராவிட கட்சிகள் தமிழகத்தில் அரசியல் செய்து கொண்டு தமிழக மக்களுக்காக ஒன்றுமே செய்யாத நிலை ஏற்பட்டுள்ளது என்பதுதான் உண்மையான செய்தி. தற்பொழுது தமிழக மக்களுக்காக குரல் கொடுக்கும் கட்சி என்றால் அது நாம் தமிழர் கட்சியாக மட்டுமே இருந்து வருகிறது. இதற்காக மட்டுமே தற்பொழுது கருணாஸ் சீமான் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார் என்ற ஒரு செய்தியும் வெளிவந்துள்ளது. மேலும் தமிழகத்தை ஆளும் திறமை சீமானுக்கு மட்டுமே உள்ளது என கருணாஸ் கூறியிருப்பது மிகப்பெரிய எதிர்பார்ப்பையும் உண்டாக்கியுள்ளது. இதை கேட்ட சீமான் இவர் எனக்கு ஆதரவு தெரிவித்திருப்பது மிகப்பெரிய மகிழ்ச்சியை உண்டாக்கியுள்ளது என்றும் கூறியுள்ளார். அது மட்டுமல்லாது இந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் கூட நாம் தமிழர் கட்சியானது கிட்டத்தட்ட இருபது சதவிகிதத்திற்கும் அதிகமான வாக்குகளை வாங்கும் என்று பலரும் குறிப்பிட்டு வந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சியானது மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கும் என்பதில் எவ்வித மாற்று கருத்துமே கிடையாது. அது மட்டுமல்லாது தற்பொழுது தமிழகத்தை ஆளும் உரிமை நாம் தமிழர் கட்சிக்கு மட்டுமே உள்ளது என்பதுதான் பலரின் கருத்தாகவும் உள்ளது.